செல்லத்தாய்க்கா, இவர் பியாய் விரட்டுவாரா இல்லையா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? பேய் விரட்டுறதுக்கு தானே ஓமெல்லாம் வளர்த்துட்டு இருக்கு, வேற என்ன?
என்னக்கா அப்பத்துல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், ஒரே போஸ்டர் அப்படி நின்னுட்டு இருக்காரு. ஏதோ பியாய்க்கு ஹாய் சொல்ற மாதிரி இருக்கு, பியாயை விரட்ட வந்த மாதிரி இல்ல.
சும்மா எப்படி அவர் கிண்டல் பண்ணிட்டே இருக்காத பத்துக்கு அவர் எப்படி பேய் விரட்டுறது மட்டும் பாரு.
ஆமா, இவர் பியாயை விரட்டி இன்னைக்கு பியாய் ஓடணுமாய் தான். எனக்குன்னா இவர் மேல நம்பிக்கையே இல்ல.
ஓம் ஐம் ரீம் க்ளீம் சண்டா சண்டா.
சண்டா மண்டா ஓம் கிரீம் கிரீம்.
ஏ சின்ன பொண்ணு, இவருக்கு ஏதோ ஐஸ்கிரீம் வேணும் போலடி, கிரீம் கிரீம்னு கிடக்காரு. ஏதாச்சும் ரெண்டு ஐஸ்கிரீம் இருந்தா வாங்கி கொடு. அடியே, அது ஐஸ்கிரீம் இல்லடி, அது ஏதோ மந்திரம் போல. அவர் மந்திரம் சொல்லிட்டு கிடக்காரு.
ஐயய்ய, கிழட்டு பையன் என்னென்ன பாசலாமோ பேசுறானே.
சாமி பன்னெண்டு மணி ஆவ போகுது சாமி.
மகளே பயப்படாத, யாமிருக்க பயமேன்.
டைலாக்லாம் நல்லாதான் பேசுது இந்த சாமி. பேய் வந்தாதான் தெரியும்.
ஐயய்ய, இந்தா பன்னெண்டு மணி சங்க ஊத்திட்டாவல்ல. ஐயோ
ஐயா, இவ்வளவு சொன்ன மாதிரி பன்னெண்டு மணி வேற ஆயிட்டு பேய்கி வந்துருமோ?
ஏ செல்லத்தாய்க்கா, என் கிட்டே இருங்கக்கா, எங்கே பேராதியக்கோ. எதுக்கு நீ இன்னைக்கு என் மேல ஏறி உட்கார்றதுக்கா? இன்னைக்கு எவ்வளவு பேய பார்த்துட்டு என் மேல ஏறி உட்காந்தீங்கன்னா செருப்பால் அடிச்சு புடியும் பாத்துக்க.
என்னக்கா இப்படி சொல்றிய? நீங்க இருக்க தைரியத்துல தாங்க நாங்களே இருக்கோம். ஏதாச்சும் ஒரு பயத்துல உங்க மேல ஏறி கிரி உட்கார்ந்தனா அப்படி பிடிச்சு தள்ளி கிள்ளி போட்டு பேய்கிட்ட பிடிச்சு கொடுத்துறாதியக்கோ.
ஆமா, எனக்கு தான் என்ன பயம் இல்லாமையா இருக்கு. நானே பயந்து செத்து போய் நின்னுட்டு இருக்கேன். என் மேல அவ்வளவு வரை அப்படியே ஆவி கட்டிட்டு உளுந்து என்ன நான் எங்கடி போவேன்? நான் வேற பொத்துன்னு நான் தான் உளுந்து கிடக்கணும். எப்பா அந்த முனியம்மால இருக்கலை பாக்கதாச்சும் தோலை கத்தரிக்கா மாதிரி கிடக்கா முளையும் கணங்கா வெயிட்டு அம்மா அந்த கணம் கணக்குறான். ஐயோ என்னக்கா இப்படிலாம் சொல்றீங்க? எக்கோ அவ வந்துட்டா நினைக்கோ, சவுண்ட் கேக்குது.
ஐயா, என்ன இந்த பிள்ளை இப்படி எல்லாம் சொல்லிட்டு கிடக்கு?
ஏ சின்ன பொண்ணு பேய் வந்துட்டடி, எப்படி வந்து நிக்குது பாருடி.
என்னடி நேத்து வந்து பேய் மாதிரி இல்ல, இன்னைக்கு என்ன வேற மாதிரி வந்திருக்கு. நேத்து என்ன மொட்டை கையோட வந்திருந்து, இன்னைக்கு என்ன ஃபுல் ஹேண்டெல்லாம் வச்சு போட்டுட்டு நல்ல பெரிய கவுன்லாம் போட்டுட்டு வந்திருக்கு.
ஆமாடி, பேய் கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கும் போலயே, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாடலாலாம் போட்டு வந்து நிக்குது. அடியே அவ பங்களாக்கே ராணிடி, வேற அவ போட்ட துணியேவா போடுவா. சாமியாரே பாருங்க சாமியாரே, பேய் வந்துட்டு.
யோ சாமியாரே, எப்படியாச்சும் காப்பாத்திருங்கய்யா.
ஐயா, என்ன பியாய் வந்துட்டு பியாய் வந்துட்டுங்கிறது உண்மையா ஒரு வேளை பியாய் வந்துட்டா?
ஐயா, என்னடி பேய பார்த்து சாமியாரும் கத்துறாரு.
என்னாச்சு சாமி? இவதான் அந்த பங்களாக்காரி, நீங்க ஏன் இப்படி கத்துறீங்க?
அதுவா, அது அது ஒன்னும் இல்ல மகளே, அது ஒன்னும் இல்ல.
சரி சாமி, எப்படியாச்சும் அந்த பங்களாக்காரி விரட்டிருங்க. எப்படி வந்து நிக்கா பாரு.
ஐயோ, இவ்வளவு நம்பி வந்தது தப்பாலாம் போச்சு. காசுக்கு ஆசைப்பட்டு இவ்வளவு பியாய்கிட்ட அடி வாங்க விட்டுறாலும் போலயே. இது உண்மையான பியையெல்லாம் வந்து நிக்குது.
என்ன சாமியாரே திருத்தன்னு பாத்துட்டே இருக்கியே, பேய் வந்துட்டு பாருங்க, அடக்குங்க.
ஆமா அடக்கிட்டாலும். ஐயோ இவ்வளவு வேற கத்துறாளுவளே.
சாமி அது உங்க பக்கத்துலதான் வருது சாமி.
ஐயோ பக்கத்துலயா வருது?
ஏ சின்ன பொண்ணு என்னடி இது, நிமிஷத்துக்கு நிமிஷம் ட்ரெஸ்ஸ மாத்துது, கைய வேற சாமியார் மாதிரி வேட விரிச்சிட்டு நிக்குது.
ஏ இழுவே, அதாண்டி எனக்கோ தெரியல, ஒருவேளை நம்மள வா வான்னு கூப்பிடுதோ.
ஏ கடவுளே காப்பாத்து, இந்த சாமியார நம்பி வந்தது இப்படி ஆயிட்டே. இவன் என்ன காக்கா பிடிக்கிற மாதிரி கைய வேணு விரிச்சு வச்சுட்டு இருக்கானே தவிர ஒரு ரியாக்ஷனும் தெரியலையே மூஞ்சில.
யோ சாமியார் ஏதாச்சும் பண்ணியா, அது உன் பக்கத்துல தான் யா வருது.
ஐயோ இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே மெயின்டைன் பண்றது? நான் டம்மின்னு தெரிஞ்சா இவ்வளவு கும்மி அடிச்சுட்டு போயிருவாளுவளே. ஓம் கிரீம் கிரீம் ஜண்டா, இந்த இடத்த காலி பண்ணு ஜண்டா. ஓம் கிரீம் கிரீம், ஓம் சக்தி பராசக்தி, ஓம் கிரீம் கிரீம்.
ஐயா இந்த நாலு மந்திரத்தை நாற்பது தாட்டி சொல்றானே, அது அது பாட்டுக்கு அசராம நிக்குது பாரு.
யோ நீ உண்மையாவே சாமியாரா இல்லைன்னா டம்மி சாமியாராயா? உங்களை விட மாட்டேன். என்ன சாமி பார்த்துட்டே இருக்கே, உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிரிக்குது சாமி. என்ன சாமி?
ஐயய்யா இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா சரி வராது, பேசாம ஓடிட வேண்டியதுதான். எம்மா தாயே தெரியாத்தனமா வந்துட்டு என்ன விட்டுருங்கடா சாமி.
ஐயோ எக்கா சாமியார் ஓடிட்டா இருக்கா, இப்ப என்னக்கா பண்றது? இவ வேற வந்து நிக்காளே.
கிழட்டு பையன், நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், இவனை பார்த்தா ஒரிஜினல் சாமியார் மாதிரி இல்லன்ட்டு. எக்கா ஏ செல்லத்தை ஏக்கா கேட்டியலா, இப்படி நட்டாந்திரதுக்குள்ள விட்டுட்டு ஓடிட்டானேக்கா.
அடியே நான் என்னடி பண்ணுவேன், இவன் இப்படி விட்டுட்டு போவான்னு எனக்கு என்னடி தெரியும்? நானும் உண்மையான சாமியார்னு நினைச்சு நம்பி தானடி இவ்வளவு நேரம் இருந்தேன். எக்கோ அவன் போயிட்டான், இவளை எப்படி போக வைக்கிறதுன்னு பாருங்கக்கோ, கைய விரிச்சுக்கிட்டே நிக்கா.
எக்கோ சிரிக்குதுக்கா.
அடியே கேக்குதுடி, இப்ப என்னடி பண்றது?
ஆமா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப என்ன பண்றதுன்னு கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? எக்கோ ஆ பக்கத்துல வருதுக்கோ.
எம்மா எங்களை விட்டுருமா, நாங்க ஏதாவது தெரியாதனமா தப்பு பண்ணிட்டோம், எங்களை விட்டுருமா. உங்களை எப்படி விட முடியும்? என்ன விரட்டுறதுக்கே நீங்க ஆளை கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்களா?
ஐயோ எக்கோ தெரியாம பண்ணிட்டோங்கோ, இனிமேல் இப்படி பண்ண மாட்டோங்கோ.
ஆமாக்கோ ஆமாக்கோ, மன்னிச்சிருக்கோ.
பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்பா கேக்குறீங்க, மன்னிப்பு. எக்கோ தெரியாம உன் கொலுசு எடுத்து நான் என் கால்ல போட்டேக்கோ, அது என் ரூம்ல தான்க்கா இருக்கு, எடுத்துட்டு போக்கோ ப்ளீஸ்க்கோ, எங்களை மட்டும் விட்டுருக்கோ. என்னது என்னது, நீ போட்ட கொலுச நான் போடணுமோ?
எக்கோ உங்க கொலுசும் தெரிஞ்சிருந்தாவ எடுத்து போட்டிருப்பாளாக்கோ, தெரியாம போட்டாக்கோ. ஒரு தாட்டி மன்னிச்சு விட்டுருங்கக்கோ, இனிமேட்டு உங்க வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேங்கோ.
எம்மா ப்ளீஸ்மா விட்டுருமா, நாங்கெல்லாம் பாவமா. இப்படி பேசிலாம் என்ன ஏமாத்த முடியாது. ஐயே பங்களாக்காரி உசாராலா இருக்கா, பேசாம கால்ல விழுந்துடலாமோ? ஏ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு வாடி, டக்குன்னு அந்த பியாய் கால்ல விழுந்துருவோம்.
சரிடி, உளுந்துட்டா போச்சு.
ஏக்கோ மன்னிச்சிருக்கோ.
எக்கோ மன்னிச்சிருக்கோ. ஏ முடியம்மா, என்னடி பேய்க்கு காலையே காணும் வர எங்கடியே இருந்து கால்ல உள.
அடியே பேய்க்கெல்லாம் காலே கிடையாதுடி, சும்மா உளுடி.
பரம மண்டலத்தில் இருக்கும் எங்கள் பங்களாவோட ராணியே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றங்களை மன்னித்து எங்களை உயிரோடு விட்டுருங்கக்கோ.
ஐயே இவ்வளவு என்ன பண்ற ஆளுவன்னு தெரியலையே, புதுசு புதுசா என்னெல்லாமோ பண்ற ஆளுவளே. ஏ ஒத்தரோசா வாடி நம்மளும் கால்ல விழுவோம். வேற இவ்வளவு ரெண்டு பேரும் தான் கால்ல விழுந்தாள் வந்துட்டு இவ்வளவு உயிரை மட்டும் விட்டுட்டு நம்மள கொன்றுவோம், வாடி சேர்ந்து விழுந்துருவோம். அப்படியா சொல்ற, வாடி விழுந்துருவோம். ஐயே என்ன அவ்வளவு தூரம் பொத்து பொத்துன்னு கால்ல விழுந்துட்டாளுவே, ஐயே நம்மளும் விழுந்துருவோம்.
ஏ முடியம்மா, என்ன அவ்வளோ கால்ல விழுந்துட்டாலும் போலயே.
ஆமாடி வேற வழி இல்ல. நீங்க இப்படி எவ்வளவு நேரம் கால்ல விழுந்தாலும் நீங்க பண்ண தப்ப நான் மன்னிக்கவே மாட்டேன்.
ஐயோ எக்கா அப்படிலாம் சொல்லாதக்கா, பிளீஸுக்கா, தெரியாம மன்னிச்சு விட்டுருக்கா, தெரியாம பண்ணிட்டோம்.
ஏம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா மன்னிச்சு விட்டுருமா. எக்கோ இப்படி டெய்லி பன்னெண்டு மணிக்கு வரியக்கோ, பயமா கிடக்குக்கோ, ப்ளீஸ்க்கோ. சும்மா என் பங்களால தூங்கிட்டு இருந்த என்ன கொலுச போட்டா எழுப்பி விடுறீங்க?
எக்கோ என்னக்கா சொல்ற, கொலுசை போட்டு நாங்க எழுப்பி விட்டோமா?
ஆமா, அந்த கொலுசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஆனா அதை இவ எடுத்து போட்டுட்டா. ஐயோ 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 தப்புதாக்கோ தப்புதாக்கோ, மன்னிச்சிருக்கோ, உனக்கு பிடிச்ச பொருள்னு தெரிஞ்ச நான் எடுத்து போட்டிருக்கே மாட்டேனக்கோ. எக்கோ இந்த சின்ன பொண்ணு உன் பங்களா முன்னாடி கொலுசை கொண்டு போட்டா, இந்த ஒத்த ரோசா அந்த கொலுசை காலில் போட்டா கரெக்டு. அதுக்கு நாங்கெல்லாம் என்னக்கோ பாவம் பண்ணோம், எங்களையும் ஏங்கா சுத்தி சுத்தி வளைக்கிற?
சுடிதார் கறி சுடிதார் கறி நல்லா விவரமா தான் கிடக்கா, எப்படி நம்மள போட்டு விடுறா பாரு.
ஆ, ஏண்டி அடிக்கிற?
அடியே, என்ன நீ தப்பிச்சிடலான்னு பாத்தியோ? விட மாட்டேன்டி உன்ன.
ஏ சின்ன பொண்ணு, சும்மா சொன்னேன்டி. ஏ இழுவ, நல்லா உஷாராதான் கடக்கா.
ஐயக்கோ மன்னிச்சிருக்கோ, இல்ல நான் உன் காலை விட மாட்டேன்கோ.
ஏடி நீ வேற ஏண்டி அந்த பாவடை பிடிச்சு இழுத்து அதை அவுத்து விட்டுறாதே, வேற அவ ரொம்ப காண்டாயிருவா.
ஐயோ அது வேற இருக்குல்ல. ஆ எக்கோ ப்ளீஸுக்கோ மன்னிச்சிருக்கோ.
ஏ முனியம்மா, இவ எங்க உளுந்துட்டு கிடக்கா? அந்த பேய்க்கு தான் காலே இல்லையே, சும்மா பாவடையா பிடிச்சு தொங்கிட்டு கிடக்கா. ஆமாடி. <laughs> நீங்க இப்படி கெஞ்சுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எக்கோ சந்தோஷமா இருக்கலாக்கா, அப்ப விட்டுருக்கோ ப்ளீஸ்க்கோ. அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டு நான் போக மாட்டேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னது ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஐயோ இவ வேற எப்படி சொல்றாளே, ரொம்ப பிடிச்சிருக்காமே. எக்கோ எக்கோ ப்ளீஸ்க்கோ விட்டுருக்கோ. ஏ சின்ன பொண்ணு, இந்த பங்களாக்காரி நம்மள விடுற மாதிரி தெரியலடி. நீ நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி. அடுத்த எபிசோட்ல பாப்போம்.
Hi Kavin Nilavu, hi Lakshmipathi, hi Poorni, hi Noorjahan, hi Nagarani, hi Durgadevi, hi Kaveri, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Prabha, hi Mithra, hi Chandra, hi Lakshmi, hi Poorni, hi Shamla, hi Shafan, hi Siddique, hi Charan, hi Deepan, hi Darshan, hi Revathi Pavi from Mannargudi, hi Priya, hi Yogithram, hi Amizhthini, hi Lokeswaran, hi Ilanthamizh, hi Keerthi, hi Rithika, hi Oviya, hi Sruthvik, hi Pachaiyappan.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங். நம்ம பட்டு மாமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Bye bye.